கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆதியில மனிதன் செஞ்ச முதல் பாவம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனதுதான். இப்போ ஒரு மனிதனை அழைச்சி தன்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய சொல்றாரு. கீழ்ப்படிதல்ன்றது ரொம்ப ஈஸியான வார்த்தையா தோணினாலும் செய்யறது ரொம்ப கடினமா இருக்கக்கூடிய காரியம். நமக்கு சுய சித்தம் இல்லாம இருக்கும்னா நாம கீழ்ப்படிறது ஈஸி. ஆனா நமக்கு சுயமா முடிவெடுக்கக்கூடிய அதிகாரமும் உரிமையும் இருக்கக்கூடிய பட்சத்துல கீழ்ப்படியக்கூடிய குணம் இருக்கிறது ரொம்ப அரிது. கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோட கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது 75 வயது உள்ளவனாயிருந்தான்னு ஆதியாகமம் 12:4 நம்ம வாசிக்கிறோம். இங்க தேவன் ஆபிரகாமை சந்திச்சு தம்முடைய சித்தத்தை தெரியப்படுத்தினாரு. கர்த்தர் தன்னோட பேசிய வார்த்தைகள் மூலயமா ஆபிரகாம் தெளிவா ஒரு சில காரியங்களை புரிஞ்சுக்கிட்டான்றத நாம நிதானிக்கலாம். 1, தன்னுடைய அன்றைய அர்த்தமில்லா வாழ்க்கையோட நிலை. 2, தேவனுடைய முழுமையான நோக்கமும் சித்தமும். 3, தனக்கும் தனக்கு பின்வரக்கூடிய சந்ததிக்கும் தேவன் வச்சிருக்கக்கூடிய திட்டங்கள். 4வது, தேவன் கொடுக்க நினைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள். 5வது, தான் நிறைவேற்ற வேண்டிய கடமைகள். தேவன் தம்முடைய திட்டத்தை குறித்து ஆபிரகாமோட மட்டுமே பேசினாரு. சாராள் கிட்டேயோ இல்ல லோத் கிட்டேயோ அவர் பேசல. தேவனுடைய வார்த்தைக்கு தான் மட்டும் இல்ல தன்னுடையவர்களும் கீழ்ப்படியணுன்றத நல்லா அறிஞ்சிருந்தான். தேவன் பேசிய ஒவ்வொரு வார்த்தையையும் ஆபிரகாம் அப்படியே நம்பினான். அதனால தன்னுடைய சொந்த தேசத்தை விட்டு தேவன் சொன்ன தான் அறியாத கானானுக்கு புறப்பட்டு போக முடிவெடுத்திருக்கிறத குடும்பத்துல எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கிறான். ஆபிரகாம் இப்போ முடிவெடுக்கக்கூடிய முதிர்ச்சி பெற்ற 75 வயது மிக்க நபர். மிக நீண்ட நெடிய பயணத்துக்கும் அதனால ஏற்படக்கூடிய சவால்களை சந்திக்கவும் முடிவெடுத்திருந்தான். முதலாவது, உடனடியான கீழ்ப்படிதல். தேவனுடைய வார்த்தை உடனடியா கீழ்ப்படிய வேண்டிய ஒண்ணு. தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்ற தடையா எதையும் ஆபிரகாம் சொன்னதாவோ இல்லை யோசனை செஞ்சதாவோ நம்ம பார்க்க முடியாது. நான் தேவனுக்கு கீழ்ப்படிவேன்னு இருதயத்துல உறுதியா தீர்மானம் பண்ணியிருந்தான். உடனடியாவே கானானுக்கு புறப்பட்டதின் மூலியமா அவனுடைய கீழ்ப்படிதலை நம்மளால பார்க்க முடியுது. அநேக வேளைகள்ல நம்மளுடைய சொந்த விருப்பமும் நோக்கமும் கீழ்ப்படியாமைக்கு ரொம்ப முக்கியமான காரணமா அமைஞ்சிடுது. நாம கீழ்ப்படியாததுக்கு நமக்கு தெரிஞ்சபடியுள்ள நீதியான காரணங்களை அடுக்கிறவங்களா இருக்கிறோம். சாக்கு போக்குகள் சொல்றது நமக்கு சக்கரை பொங்கல் சாப்பிட்றது போல. ஆனா தேவன் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு தடையா எந்த காரணத்தையும் ஆபிரகாம் அடுக்கல. தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்ற கீழ்ப்படியறதுக்கு காலமும் தாழ்த்தல.
ரெண்டாவது, முழுமையான கீழ்ப்படிதல். கானானுக்கு புறப்பட்டு போறது ஒரு முழுமையான கீழ்ப்படிதல். தான் விட்டு வந்த தேசத்துக்கு திரும்பி போக வாய்ப்புகளும் காரணங்களும் இருக்கதான் செஞ்சுது. ஆமா, பயணத்துல ஆபிரகாமனுடைய தகப்பன் மரிச்சு போறான். ஆனா ஒருபொழுதும் திரும்பி போக நினைக்கவே இல்லை. அழைச்சவரை பரிபூர்ணமா நம்பி தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தான். தன்னுடைய கீழ்ப்படிதனால வரக்கூடிய ஆசீர்வாதம் தனக்கு மட்டும் இல்லாம தன்னை சார்ந்தவருக்கும் கிடைக்கணுன்றதுல ஆபிரகாம் கவனமா இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. அதனுடைய விளைவு தன்னுடன் லோத்துவும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரத்து கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறான். ஆபிரகாம்ன்ற ஒரே மனிதனுடைய கீழ்ப்படிதல்னால அவனுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டதை நாம பார்க்கிறோம். ஆபிரகாம் கீழ்ப்படிஞ்சதுனால கர்த்தர் அவனை சிநேகிதன்னு அழைக்கிறாரு. பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிறதுக்கு விரும்புற அநேகர் சோதனைகளை சந்திக்கும் பொழுது தடுமாறுறது வாடிக்கை. தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் வாக்குத்தத்தங்களையும் பற்றிய உற்சாகத்துல ஆரம்பத்துல நாம கீழ்ப்படிகிறதுக்கு விருப்பம் காட்டலாம். ஆனா தேவனை பின்பற்றதுல இருக்கக்கூடிய சவால்களை சந்திக்கும் பொழுது கீழ்ப்படியாம சுய விருப்பத்துக்கு போறது முழுமையான கீழ்ப்படிதலாகாது. நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு உடனடியா கீழ்ப்படிகிறதும் முழுமையா கீழ்ப்படிகிறதும் ஆபிரகாம் வாழ்க்கையில இருந்து கற்றுக்கொள்ளலாம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.